நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ண கூடவே கூடாது. உங்களுக்கு முக்கியமான பெயர்ச்சி தமிழ் மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை மாத பலனுடைய பெயர்ச்சி. சூரிய பகவான் கால புருஷனுக்கு எட்டாவது வீட்டுல விருட்சராச சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். இறைவனுக்கு உகந்த மாதத்துல உள்ள பெயர்ச்சி தான் திடீர் யோகமான பெயர்ச்சி இந்த கார்த்திகை மாத மாதம் பலன் பார்த்துங்க. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடர் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய உங்களுக்கு வீடியோ நல்லபடியா வந்து சேரும். இந்த மாசத்துல பாருங்க விசேஷம், ஒரே ஒரு விசேஷம் தான், கார்த்திகை தீபம். வரக்கூடிய கார்த்திகை மாசம் பதினேழாம் தேதி அனைவருமே வீட்டுல எம்பெருமான் நம்மளுடைய வழிகாட்டி நம்முடைய எம்பெருமானுக்கு ரொம்ப கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா தடைகளையுமே நீங்க இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். அடுத்த முகூர்த்தம் பாத்தீங்கன்னா நான் எட்டு முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. நாலு வளர்பிறை முகூர்த்தம், நாலு தேய்பிறை முகூர்த்தம். கரெக்டா பாத்தீங்கன்னா ஏழு, பதினொன்னு, பதினாலு, பதினஞ்சு இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் வருது கார்த்திகை மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது இது எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம். இந்த மாசம் எல்லாமே நீங்க சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ணீங்க, சூப்பரா இருக்கும். கார்த்திகை மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் யோகம் இருக்கு. இந்த வீடியோல மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அது இல்லாம அது அது சம்பந்தமா உங்களுக்கு திடீர் யோகம் எப்ப வரும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. எப்படி பத்தாவது ராசி மகர ராசி? இவங்களை மாதிரி யாருமே பயங்கரமா சிந்திக்க முடியாது. மகரங்கிறது பயங்கரமான திறமையான குணம் இந்த ராசியில அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க கேட்டு பாருங்க, மகர ராசி பொறுத்தவரை பயங்கரமான ஒரு லட்சியம் உங்க மனசுக்குள்ள இருக்கும், பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும். அதை ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் மகரத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும்.
அப்படி மகர ராசி என்பது வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன்னா இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி வருது, அதனாலதான் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. நீங்க பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல எதுவும் திசை புத்தி உங்க ஜாதகத்துல மாறுதா நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் மறந்துடக்கூடாது. ஜாதகத்துல திசா புத்தி எதுவும் மாறுதா மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்க பலனுங்க. கரெக்டான ஒரு பதிவு இது உங்களுக்கு இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா விதிங்கிறது லக்னங்கிறது உயிருங்க, ராசிங்க கூட நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. எது யோகமான கிரகமோ அது எப்ப யோகமான பலன் அதை கொடுக்கும். இப்போ சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த கிரகத்தோட திசை வருது, இந்த கிரகத்தோட புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, உங்களுக்கு அம்மா எப்படி இருப்பாங்க, அப்பா எப்படி இருப்பாங்க, இப்படி வேலை பார்ப்பீங்க, இப்படி தொழில் ஏதோ சொல்லுவாங்க, ஏதோ வச்சு சொல்லுவாங்க, உங்க ஜாதகத்தை தான் சொல்ல முடியும். அதனாலதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்றேன், ஒரு பொது பலனா பாருங்க. இல்ல கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்க்கவும் உங்க ராசியில ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. ரெண்டா ராகு இதுல கும்பத்துல அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மூணாம் இடத்துல கரெக்டா மீன ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சமாய் சஞ்சாரம் செய்றாரு. கடகத்துல அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. அதுவும் துளராசியில ப- பதினொன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. இந்த மாசத்துல பாருங்க, கரெக்டா பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு நாலு கிரக பயிற்சி வருது. இல்ல முதல் பயிற்சி என்ன மாறுது, எடுத்தோம்னா பத்தாம் தேதி சுக்கிர பகவான் வந்து பாருங்க நேரா பத்தாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துல லாபத்துக்கு சூப்பரா வந்து நிக்கிறாரு. பத்தாம் தேதி லாபத்துக்கு சுக்கிர பகவான் வர்றாருங்க. இது நல்ல டைம் பாத்துங்க, யூஸ் பண்ணிடாதுங்க, யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். புதன் பகவான் பதிமூணாம் தேதி பயிற்சி ஆகி நேரா பத்தாம் இடத்துக்கு ரிவர்ஸ்ல வர்றாரு, வக்ரத்துல ரிவர்ஸ்ல வர்றாரு. இது ஒண்ணா. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரா பதினெட்டாம் தேதி பார்த்தா பன்னிரெண்டாம் பாதத்துக்கு செவ்வாய் பகவான் வர்றாரு. நான் சொல்றது பதினெட்டாம் தேதி தான், கார்த்திகை மாசம் எல்லாமே தமிழ் மாசம் மட்டும்தான். இருபதாம் தேதி பாத்தீங்கன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. இதான் அந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இது செம்மையான நேரம் பார்த்து. ஏன் உங்களுக்கு நல்லது நடக்க சொல்றேன்னா இதான் காரணம். எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். இதான் உங்களுடைய கண்ணோட்டமா இருக்கும். ஏன்னா இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சு இப்ப நிம்மதியில இருக்கீங்க, நிறைய நல்ல நிம்மதியா இருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு நிறைய விஷயம் காத்திருக்கு பாத்துங்க. நிறைய நல்ல பலன் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது, வேலையில பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது. இப்ப ரீசெண்டா ஒரு மாசமா ரெண்டு மாசமா வேலை நிறைய பேர் விட்டுருப்பாங்க. வேலை உத்தியோகத்துல மேலதிகாரிட்ட கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். கேட்டு பாருங்க, சும்மா கேளுங்க. மகரத்தை பொறுத்தவரை தாய்மாமன் உறவுங்க, கடனுங்க, பயங்க, வேலை உத்தியோக தடைங்க, தந்தை தாய் ஆரோக்கியத்துல உடம்புல ஒரு பிரச்சனைங்க, ஒரு எதிர்பாராத ஒரு கலகங்க, ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனைங்க, இது எல்லாமே இருக்குங்க. எழுதி வச்சுக்கோங்க கண்டிப்பா. அது எல்லாத்துக்கும் சொல்ல, யார் ஜாதகத்துல பிறப்பு ஜாதக தசாபதி சரியில்லை, கண்டிப்பா இது மாதிரி ஒரு பலவீனத்தை அவங்க சந்திச்சிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்ல முடியும். இட பிரச்சனை, வீடு பிரச்சனை, பூமி பிரச்சனை, குழந்தைகள் மருத்துவ செலவு, தொழில ஒரு மந்தமான தன்மை, படிப்புகளில் ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே பார்த்திருப்பாங்க. இப்ப என்னன்னா சனிபகவான் வக்ர நிவர்த்தி ஆகி இனிமே எந்த கெட்டதும் நடக்காது. நீங்க இருக்கிற இடம் கரெக்டா பக்காவா இருக்கு. இப்ப நம்ம நேரா போனா நான் கரெக்டா நடந்து போயிருவோமா? பின்னாடி நடந்தா கரெக்டா உங்களால வர முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரிதான் இப்ப ரெண்டு மூணு மாசமா நீங்க பாத்தீங்க, ரிவர்ஸ்ல வந்தீங்க, சரியான வர முடியல, எல்லாமே தடை தாமதமா வந்துச்சு. இப்ப எல்லாமே மாறுது.
பொருளாதார வருமானம் பயங்கரமா இருக்கும். இப்ப என்னுடைய முதல் பலனே பொருளாதார வருமானம் உங்களுக்கு சரியான ஒரு அனு அனுகூலமா இருக்கும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி, தனியார் பேங்கா இருக்கட்டும், கவர்மெண்ட் பேங்க், எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. வருமானத்துல பொருளாதாரத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யும். இது கண்டிப்பா நடக்கும். மகரத்தை பொறுத்தவரை இன்கம் சார்ந்த விஷயம், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, ஏதாச்சும் வழக்குகள் இருந்தா அந்த வழக்குகளை முடிக்க இப்ப ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன் வழக்குக்கு போறீங்க, என்ன காரணம்? ஏன் வழக்குல ஜெயிப்பேன்னு சொல்றீங்க, என்ன காரணம்? ஒரே விஷயம்தான். பூர்வீக சொத்துக்கு யாரு? சுக்கிரன் தான் அதிபதி. பதினொன்றாம் இடத்துல லாபத்துல வந்து நிக்கிறாரு, பதினொன்றாம் அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு, பூர்வீக சொத்து பிரச்சனை சரி பண்ண பாக்குறாரு. அப்ப இட பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை எல்லாமே கிடைக்கணுமே, கிடைக்கும். சூப்பரா இருக்கும் பாத்துங்க. வீடு, வண்டி, வாகனம், சொகுசு காரு, சொகுசு பங்களா வாங்கலாமா? வாங்கணும், நீங்க வாங்கணும்னு நான் சொல்லுவேன் உங்களை. கண்டிப்பா அது வேலை செய்யும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப கலைத்துறை, குழந்தை பாக்கியம்னா நிறைய பேர் ட்ரை பண்ணுங்க. மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பாருங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே யோகமா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களும் சொல்றேன், படிப்புகள் சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிச்சா இல்ல கிடைக்க ட்ரை பண்றீங்களா? ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டா மறு எக்ஸாம் பாஸ் பண்ணணும் எல்லாம் எத்தனை பேர் எதிர்பார்க்குறீங்க? கண்டிப்பா இப்ப எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பர். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை ஆரம்பிச்சா வேணா வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவரும் சொல்றேன், வேலை உத்தியோகம் மாற போறீங்க, இது நடக்க போகுது. கார்த்திகை மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான மாற்றம், நல்ல வேலை, வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கணும், சூப்பரான வேலை வரப்போகுது. விசா பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா பிஆர் வாங்கணுங்கிற எத்தனை பேர் இந்த மகராசில முயற்சி பண்ணி அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு டைம் இருக்கு. இனிமே ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு இல்ல, நல்ல நேரம் நெருங்கிருச்சு, இதை விட்டுறாதீங்க. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக பார்த்து தசாபதி தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. பத்துல சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு, லாபத்துல வந்து நிக்கிறாரு. அப்ப தொழில மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு, கண்டிப்பா அது நடக்கும். எப்படி தொழில் உத்தியத்துல மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வருது, எந்த ஒரு தடையும் வராது பார்த்து. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். படிப்புகள் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அது நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். இன்கம் வருமானம் சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுப்பாரு. இனிமே கஷ்டங்கள் குறைஞ்சிரும் பாத்துங்க. நான் என்னை பொறுத்தவரையும் வம்பு வழக்கு பிரச்சனை கஷ்டம் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல ஒரு மாற்ற வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்க முடியும்னா கண்டிப்பா வேலை செய்யுது. திருமண தடை இருக்காது. திருமணத்துல எந்த ஒரு தடையும் கொடுவார், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, மெயினா லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு கண்டிப்பா எடுத்து பாருங்க. கண்டிப்பா அதுலயே அதுல பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து பண்ணுங்க, உங்க வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் என்ன வரும் சொல்லுங்க? உத்திரா நட்சத்திரம் எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம். எதா இருந்தாலும் பயப்பட மாட்டீங்க. பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. உங்கள்ட்ட பிடிச்சதே தான். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணாலும் பின்வாங்க மாட்டீங்க. அந்த விஷயத்தை முடிக்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். தொழில் உத்தியோகம் ரொம்ப அக்கறை காட்டுவீங்க, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க, பயங்கரமா டேலண்டா யோசிப்பீங்க. இதான் இதுக்கு முன்னாடி எல்லாமே கஷ்டப்பட்டீங்க. கண்டிப்பா பாதிக்க பாதிப்பு வந்திருக்கும்.
இப்ப ரீசெண்டா ஒரு மனக்குழப்பம், மருத்துவ செலவு, வரைய செலவு, வேலை உத்தியோக தடை, ஒரு மந்த மனத்தன்மை கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணும். நீங்க பார்க்க மாட்டீங்க. கார்த்திகை மாசம் எல்லாமே சூப்பரா இருக்கு. லாபம், வருமானம், பொருளாதார இன்கம், வேலை, உத்தியோகம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், ஒரு உயர்ந்த ஒரு ப்ரொமோஷன் போகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்றது இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடியனா பர்ஃபெக்டா வேலை செய்யுது. அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கு. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், ஒரு ஒரு ஒழுக்கமான குணம், நிறைய கற்பனையான குணம், குடும்பத்தை ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். யாரு திருவோணத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. கற்பனை, கலை, இசை, நாட்டம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறை, இசைத்துறை சூப்பரா இருக்கும். படிப்புகள் சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சரியாகும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு கெட்ட கெட்ட விஷயம் நடக்காது. திருமண வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். நல்ல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வேலை செய்து நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். பாத்துங்க, நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா அவிடன்ஸ்ல பிறந்தவங்க எதையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், டேலண்டான குணம், நல்ல திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அவிட்ட அவிட்டத்துல பிறந்த அனைவருக்குமே சூப்பரா இருக்கு டைமிங். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகள், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம், நல்ல ஒரு சூப்பரான ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி ஒரு செலவுல போய் நிற்கிறார். இதுக்கு முன்னாடி வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு கலகத்தையோ பிரச்சனையோ தடையோ தாமதம் கண்டிப்பா கொடுத்துட்டார். ஒரு ஸ்டெடியான ஒரு பெருங்கொண்ட பணத்தை செலவு பண்ணிருக்கணும், நீங்க பண்ணிருப்பீங்க. ஒரு பிரச்சனையை கண்டிப்பா வேலை உத்தியோகம் சந்திச்சிருப்பீங்க, சந்திக்க மாட்டீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, அடுத்து கட்டிடம் சார்ந்த துறை, இதெல்லாமே சூப்பரா இருக்கும். நான் சொல்ற அவிட்டத்துல பிறந்த அனைவருக்குமே டைமிங் பக்கவா இருக்கு, இதை விட்டுறக்கூடாது. நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் லைஃப்ல கண்டிப்பா வரப்போகுது, கண்டிப்பா தேடி வரும். எது வந்தாலும் நீங்க தைரியம் மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.